அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பூவுலகின் தந்தையாக பார்க்கப்படுபவர் இவர். அனைத்து ஜீவராசிகளையும் பராமரிப்பதிலும் அவரின் கருமத்திற்கு ஏற்ற பிரார்த்தனைக்கு ஏற்ற பலனை கொடுக்கக்கூடியவராகவும், அவனின்றி ஒரு அணுவும் அசையாது, அதுபோல அவர் அசைந்தால் அந்த அகிலமெல்லாம் அசையும். அவர்தான் சிவபெருமான். அந்த சிவபெருமானோட சிறப்பையும் அவரை வழிபட்டால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமான் அப்படின்னா யாருன்னா, உலகில் உள்ள அழிவின் கடவுள் பிரம்மா, விஷ்ணு, மகேஷ், மகாதேவா அல்லது பெரிய கடவுள் அப்படின்னு சொல்லப்படுவார். உயர்ந்த கடவுள் அவர். தேவோனுக்கோ தேவா மகாதேவா என்றும் பிரபலமாக குறிப்பிடப்படுவார். சிவனை வழிபடும் சமயத்தில் ஓம் நமசிவாய என்னும் மந்திரத்தை கூறி வழிபடுவது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. சிவனை முழுவதுமாக சரணம் அடைபவர்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வெற்றி பெறுவார். சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு நிறைய சாஸ்திரங்கள் இருக்கின்றன. சிவாலயங்களில் வழிபடுவதற்கான முறைகளும் ஏராளமாக இருக்கின்றன. அவர் நினைத்தால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். ஈசனை எப்படி வழிபடுவது என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சு கொள்ளலாம். சிவன் கோயிலில் நுழைந்தவுடன் நமது கண்களில் பிரம்மாண்டமாக தெரியும் கோபுர ராஜகோபுரம் எனப்படுகிறது. அதனை தெய்வ வடிவாக எண்ணி வணங்கிவிட்டு தான் கோவிலுக்குள் நுழைய வேண்டும். கோயிலுக்கு வர முடியாதவர்கள் கூட தூரத்தில் இருந்தபடியே கோபுர தரிசனம் செய்வது இறைவனை வணங்குவதற்கு சமமாகும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவ வழிபாட்டிற்கு பயன்படும் பூக்கள், சிவ அபிஷேகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், மந்திரங்கள், சிவ விரதம் என ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குங்க. அதுபோல் சிவன் கோயிலுக்கு வழிபடும் நேரத்திற்கும் கிழமைக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. இதில் எந்த நாளில் சென்று சிவனை தரிசித்தால் என்ன பலன், எப்படி குறை தீரும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கோவில்களுக்கு செல்வதற்கும் இறை வழிபாடு செய்வதற்கும் இறைவனை தியானம் செய்வதற்கும் இறைவனின் நாமங்களை சொல்வதற்கும் நேரம் காலம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் சொல்லும் நேரம், காலம், திதி, நட்சத்திரம் ஆகியவற்றை பொறுத்து நமக்கு கிடைக்கும் பலன்கள் வெவ்வேறாக மாறுபடும் என சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. அப்படி சிவன் கோயிலுக்கு எந்த நேரத்தில் வழிபட்டால் என்ன தியானம் செய்தால் என்ன பலன் நாம் தெரிஞ்சுக்கலாம். திங்கட்கிழமையில வரும் அமாவாசை அன்று ராகு காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் மனவியாதிகள் மற்றும் குழப்பமான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் கடன் தொல்லையிலிருந்து சற்று விடுபட முடியும். புதன்கிழமையில சிவபெருமானை முதல் தரிசனம் செய்ய அல்லது அபிஷேகம் செய்ய தொழில் மற்றும் வேலையில் வளர்ச்சி, உதவி, உயர் பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வியாழக்கிழமை இரவு கடைசி தரிசனம் பெருமானை அனுப்புதல் செய்தால் இணையில்லா செல்வம் நமக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேரும் காலத்தில் மாலை 4:30 மணிக்கு முதல் 6 மணிக்குள் சிவபெருமானை தரிசனம் செய்தால் மகாலட்சுமி அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். சனிக்கிழமை ராகு காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் கர்ம வினைகள் அனைத்தும் நம்மிடமிருந்து கலைந்து விலகிவிடும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் எதிரிகளால் ஏற்படும் துன்பங்கள் விலகி தைரியங்கள் ஏற்படும். இவைகளை விட மிக மிக முக்கியம் லிங்கோத்பவ காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் பிறவா நிலையினை நாம் அடையலாம். திரியோதசியும் சதுர்த்தியும் சந்திக்கும் காலத்தின் பெயர் லிங்கோதவை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது அமாவாசை அல்லது பௌர்ணமி தொடங்கி 13 நாள் முடிந்து 14வது நாள் தொடங்கும் காலம். தமிழில் சதுர்த்தசி என்பதை சிவராத்திரி என்பாங்க. இது ஒரு வளர்பிறை அன்றும் தேய்பிறை அன்றும் வருங்க. லிங்கோத்பவ காலம் எப்பொழுது தோன்றும் என்று எந்த பஞ்சாங்கத்திலும் குறிப்பிடவில்லை. லிங்கோத்பவ கால வேளையில் சிவ தரிசனம் செய்தால் சிவபெருமானை நம்மிடம் ஆசி கொடுக்கும். இந்த லிங்கோத்பவ காலம் மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் இருப்பதால் மகா சிவராத்திரி அன்று மட்டும் உயிர்கள் அனைத்தும் இரவு முழுவதும் கண் விழித்து பெருமானை வழிபட்டால் சிவனிடத்தில் செல்லலாம் என்று சொல்லப்படுகிறது. லிங்கோத்பவ வேளையில் லிங்க வடிவமான சிவனை தரிசனம் செய்ய முடியாவிட்டாலும் நம்முடைய மனதால எண்ணத்தால நினைத்தால் போதும் செல்வங்கள் நாமம் சொல்லலாம். இவற்றை சொல்வதாலும் சிவனின் அருளை பரிபூர்ணமாக நம்மால் சொல்ல முடியும். இறைவனை சொல்ல முடியாவிட்டாலும் சிவாய நமக என்று எளிமையான பஞ்சசாத்திர மந்திரத்தை நாம சொல்லலாம். இதுவும் சொல்ல முடியாவிட்டால் சிவாய வசி என அப்படின்னு சொல்லலாம். அதுவும் சொல்ல முடியலனா ஓம் சிவ சிவ அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்க்கலாம். சிவம் என்பவர் மும்மூர்த்திகளில் ஒருவர். சைவ சமயத்தின் முழு முதற் கடவுளாய் பிறப்பும் இறப்பும் இல்லாத பரம்பொருளாதலால் பரமசிவன் அப்படின்னு அழைக்கப்பட்டார். இவர் தனது ஒரு பகுதியிலிருந்து அன்னை பராசக்தியை உருவாக்கினார் எனவும், பின்னர் இருவரும் இணைந்து ஆனந்த தாண்டவமாடி அண்ட சராசரங்களை உருவாக்கினார்களென்றும், தனது உடுக்கையிலிருந்து படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் 5 பணிகளும் அடிப்படையான ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உருவாக்கினார் எனவும் சொல்லப்படுகிறது. பின்னர் அன்னை பராசக்தி படைப்பிற்காக பிரம்மா தேவரையும், அதன் பிறகு காப்பாற்றுவதற்காக காக்கும் கடவுளான விஷ்ணுவுடையும் உருவாக்கினாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. பிரம்மன் தன்னால் படைக்கப்பட்ட உயிர்களை அழிக்க ஈசனிடம் வேண்டி நிற்க, பிரம்மரின் மகனாக மும்மூர்த்திகளில் அழிக்கும் கடவுளான உருத்திரன் உதித்தார்.
என்று வாயு புராணம் சொல்லப்படுகிறது. சிவன் என்றால் தமிழில் சிவனந்தன் என்று பொருள். வடமொழியில சிவம் என்ற சொல்லுக்கு முழுமையானது, மங்களகரமானது என்று பல பொருள்கள் இருக்குங்க. இது முது முதல்வன், ஈரஞ்சடை அந்தணன், காரியுண்டிக் கடவுள், ஆலமார் கடவுள் என அநேகம் சிவப்பெயர்கள் சங்க நூல்களில் இருக்குங்க. எண்ணமும் யோக நிலையில் ஆழ்ந்திருப்பதால் யோகி என்றும், அட்டமா சித்திகளில் வல்லவர் என்பதால் சித்தன் என்றும், சுடுகாட்டில் மனம் பேதலித்து பேய்களுடன் ஆடுபவராக சித்தரிக்கப்படுவதால் பித்தன் எனவும் குணங்களின் அடிப்படையில் சொல்லப்படுவாருங்க. பகீரதனின் முன்னோர்கள் சாபம் பெற்று சாம்பலாக இருந்தாங்க. அவர்களுக்கு முக்தி கிடைக்க பார்வதியின் மூத்தவளான கங்கை பூமியில நதியாக பாய்ந்தால் மட்டுமே இயலும் என்பதை அறிந்த பகீரதன் கங்கையை நோக்கி தவம் இருந்தாங்க. தேவலோகத்திலிருந்து பூமிக்கு வரும் பொழுது எழும் பிரகவாரத்தினை கட்டுப்படுத்த சிவபெருமானால் மட்டுமே முடியும் என்று கங்கை கூறியதால பகீரதன் சிவபெருமானை நோக்கி தவறியமிற்றியதால் கங்கையை சடாமுடியில் தாங்கி பூமி தாங்கும் அளவில் மட்டுமே வெளியிடுவாங்க. சிவபெருமான் கங்காதரன் என்று பெயர் பெற்றாங்க. சிவபெருமானது 5 குமாரர்களுள் பைரவர், கணபதி, முருகன், வீரபத்திரர், ஐயனார் ஆவார். பாற்கடலை கடைந்தபோது திருமால் மோகினி அவதாரம் எடுத்து சிவபெருமானுடன் கூடி பெற்ற ஐயனாரே இன்று ஐயப்பன் என்று சொல்லப்படுகிறது. கயிலையில் பார்வதி தேவி மானசீகமாக குழந்தையை தோற்றுவித்ததாகவும் சிவபெருமானை அறியாத அக்குழந்தை அவருடன் சண்டையிட்டு தலைகீழாகவும் பார்வதி தேவியின் வேண்டுகோளை ஏற்று யானை முகம் பொருந்திய அம்மனை மீள்வித்தியாகவும் இந்து சமய நூல்கள் சொல்லப்படுகிறது. சூரன் என்ற அரசுரனை அழிக்க சிவபெருமான் தனது 6 முகங்களிலுள்ள நெற்றிக்கண்களிலிருந்து நெருப்பை பொறியை உருவாக்கியதாகவும் அந்த 6 நெருப்பு பொறிகளையும் வாயு பகவான் சரவண பொய்கை எனும் ஆற்றில் விட்டதாகவும் அந்த நெருப்பு பொறிகள் 6 குழந்தையாக மாறி அவற்றை கார்த்திகை பெண்டிர் வளர்த்து வந்ததாகவும் இந்து சமய நூல்கள் சொல்லப்படுகிறது. 6 குழந்தைகளையும் அன்னையாகிய பார்வதி அரவணைந்த பொழுது 6 முகங்களை கொண்ட முருகனாக அக்குழந்தை மாறியது. தருகாவனது முனிவர்களின் ஆணவத்தினை அழிக்க சிவபெருமான் திகம்பர மூர்த்தியாக போனாங்க. அவருடைய அழகில் முனிவர்களின் மனைவிகள் மயங்கி கோபம் கொண்ட முனிவர்கள் தங்களுடைய யாக வலிமையால புலியை உருவாக்கி அனுப்புனாங்க. சிவபெருமான் அந்த தோலை உரித்து உடுத்தி கொண்டாங்க. அடுத்து யானையை அனுப்ப அதன் தோலினை ஈசன் போர்த்திட்டாங்க. மழுவினை எய்தனர். அதனை தன்னுடைய ஆயுதங்களில் ஒன்றாக சிவபெருமான் இணைத்து கொண்டாங்க. அவை எதுவும் தனக்கு ஒன்றும் செய்யாது வாளா நிற்க அவர் தருகாவனத்து இருமுடிகளை தோற்கடித்ததாக அக்கதை சொல்லப்படுகிறது. தட்சனின் சாபத்திலிருந்து சந்திரனை காக்க தலையில சூடிக்கொண்டாங்க. சிவபெருமானோட இன்னொரு அவதாரத்தை பற்றி பார்ப்போம். சிவபெருமான் படைக்கும் ஆற்றலை கொண்டவர். ஒரு வலக்கையில் உடுக்கை படைக்கும் ஆற்றல் கொண்டது, இடக்கையில் அழிக்கும் ஆற்றலை கொண்டது. இன்னொரு வலக்கையின் உட்புறத்தை காட்டுவது அருளும் ஆற்றலையும் குறிக்கும். இன்னொரு இடக்கை துதிக்கை போல் மறைத்தவாறு இருக்கும், மறைக்கும் ஆற்றலை குறிக்கும். தூங்கிய பாதமும் ஆவணத்தை மிதிக்கிடும் இன்னொரு பாதமும் மனசாட்சியை உட்பட தீய சக்திகளிலிருந்து காக்கும் ஆற்றலை கொண்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான எங்கள் நிகழ்ச்சிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.